நான் வந்து ஒரு அட்வொகேட்டா இருந்து நான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருக்கேன், நீ ஒண்ணுமே இல்லாத ஆளு, நீ வந்து எனக்கு ஈகரா இருக்கியா அப்படின்ற ஒரு ஜெல்லசினஸ். இந்த கட்சி பேனர் அடிக்கும் போது Venkatesh னு சேர்க்கவே இல்லை அந்த பேனர்ல. Venkatesh அட்வொகேட்க்கு சம கோவம் வருது, நம்ம பேர்ல இதை ஏன் இன்வால்வ் பண்ணல. சோ வந்து Venkatesh என்ன பண்றாரு, கார்த்திக் கிட்ட அப்ரோச் பண்ணி போய் பேசுறாரு, நான் உனக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் கொடுக்குறேன், நீ கோர்ட்டுக்கு வந்துட்டு. ஆனா அதிகமா வெல்லப்படுறது யாருன்னா கார்த்திக் மட்டும்தான் கொலை பண்ணிருக்காங்கன்ற விஷயம் வந்துட்டு இருக்கு. கிடையாது, ரவி இந்த இடத்துல, கார்த்திக் இந்த இடத்துல வந்து Venkatesh. கொலை பண்ணிட்டவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் அந்த ஸ்பாட்ல இருந்து எஸ்கேப் ஆக பார்ப்பாங்க. இல்லையா நம்ம சேஃபா தப்பிக்கணும் போது அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ண பார்ப்பாங்க. இது ரெண்டு விஷயங்கள் வந்து கொலை பண்ணவங்க பார்ப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, கொலை நடந்து ரெண்டு மணி நேரம் அந்த வீட்டை தான் இருந்திருக்காங்க. அந்த வீட்டுக்கு ஓனருக்கு வந்து டவுட் வந்திருக்கு, ஸ்மெல் வரதை பார்த்து ஸ்டேஷன் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க. அப்ப வந்து பார்க்கும்போது தெரியுது கொலை நடந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த கேப்ல என்ன நடந்திருக்குன்னா, இந்த கார்த்திக் ரவி இருக்காங்க, திருநெல்வேலி கூட்டிட்டாங்க. நாங்குநேரி அப்படின்ற ஒரு ஊர்ல போயிட்டு ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆகுறாங்க. நீ எங்கேயோ கொலை பண்ணிட்டு இங்க எதுக்கு வர, இது ஜுரிஸ்டிக்ஷனே கிடையாது, நீ அங்க போ அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்தது அட்வொகேட் ஒழுங்கா அப்பியர் ஆகாம இருந்திருப்பாரு, இல்ல கேஸ் தோத்துருக்கும். அப்படி ஆனதுனாலதான் கிளைண்ட் கொலை பண்ணிருப்பாங்க அப்படின்ற விஷயம் தான் இப்ப பரவப்பட்டு வந்துட்டு இருக்கு. பட் உண்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கொலை பண்ணவர் யாருன்னு பாத்தீங்கன்னா
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனிமொழி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் Advocate Harini அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்
மேம். கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி Chennai விருகம்பாக்கத்துல Advocate Venkatesh என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இந்த சம்பவம் தான் இப்ப தமிழகம் முழுக்கம் பேசும் பொருளா இருக்கு. இந்த சம்பவத்துல என்ன நடந்தது, யார் இந்த Advocate Venkatesh அப்படின்றத தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. Advocate Venkatesh பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிலுமே அவர் இன்வால்வா இருக்காரு அப்படின்ற விஷயம் இப்ப பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இவரோட கொலை பாத்தீங்கன்னா விருகம்பாக்கம் நடந்திருக்கு. நிறைய பேருக்கு அட்வொகேட்கே ஒரு கொலை நடந்திருக்கா, அப்ப இது அட்வொகேட்டும் கிளைண்ட்டும் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். அப்ப அட்வொகேட்டை கொலை பண்ணது கிளைண்ட் தான், கேஸ் கொடுத்தது அட்வொகேட் ஒழுங்கா அப்பியர் ஆகாம இருந்திருப்பாரு, இல்ல கேஸ் தோத்துருக்கும். அப்படி ஆனதுனாலதான் கிளைண்ட் கொலை பண்ணிருப்பாங்க அப்படின்ற விஷயம் தான் இப்ப பரவப்பட்டு வந்துட்டு இருக்கு எல்லா மக்களுக்குமே. பட் உண்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கொலை பண்ணவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கார்த்தி. இந்த கார்த்திக்கும் Venkatesh அட்வொகேட்க்கும் என்ன லிங்க் இருக்கு, எதனால இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி நம்ம கண்டிப்பா பேச போறோம். அதுல பாத்தீங்கன்னா Venkatesh பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு அட்வொகேட்டா இருக்கிறதுனால அவர் ராக்கெட் ராஜா அப்படின்ற ஒருத்தர் நபரோட கொலை கேஸை எடுத்து நடத்திட்டு இருந்திருக்காரு. ராக்கெட் ராஜா தென் அவரோட கூட்டாளிக்கு பாத்தீங்கன்னா சாமிதுரை அப்படின்ற ஒரு நபரை கொலை பண்ணிருப்பாங்க. இந்த சாமிதுரையை கொலை பண்ணும் போது இந்த கார்த்திக்ன்ற நபர் நான் சொன்னல, Venkatesh அட்வொகேட்டை கொலை பண்ணவர் தான் கார்த்திக் அப்படின்ற சாமிதுரையை கொலை பண்ணும்போது பாத்தீங்கன்னா கார்த்திக் அந்த இடத்துல இருந்திருக்காரு. ஸோ அவர் விட்னஸா ஆக்கணுன்றதுக்காக ராக்கெட் ராஜாக்கு அவர் விட்னஸா லைக் அப்போசிஷனா அவர் வந்து சொல்லிட்டாருன்னா ராக்கெட் ராக்கெட் ராஜாக்கு பாத்தீங்கன்னா மர்டர் தண்டனை கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓ.
ஸோ ராக்கெட் ராஜாவோட அட்வொகேட் யாரு பாத்தீங்கன்னா Venkatesh. ஸோ வந்து Venkatesh என்ன பண்றாரு, கார்த்திக் கிட்ட அப்ரோச் பண்ணி போய் பேசுறாரு. நான் உனக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் கொடுக்குறேன் ஃபுல் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி, நீ கோர்ட்டுக்கு வந்துட்டு அப்போஸா சொல்லு, மாட்டி விடுற மாதிரி சொல்லி ராக்கெட் ராஜாவை மாட்டி விடாத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் கார்த்திக் என்ன பண்றாருன்னா அந்த இடத்துல வந்து ஓகே நான் உங்களுக்கு ஏத்த மாதிரி பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு கோர்ட்டுக்கு வந்து அப்போசிஷனா சொல்லிட்டாருன்ற மாதிரி இப்போ ஒரு நியூஸ் பரவப்பட்டு வந்துட்டு இருக்கு. அப்பவே பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட முதலே பாத்தீங்கன்னா Venkatesh க்கும் சரி கார்த்திக்கும் சரி பகை ஏற்படுது. எதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் இப்போ.
ம்.
ஏன்னா நீ வந்து அப்ப என்ன சொன்ன ஓகேன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போய் நீ அப்போசிஷனா சொல்லி கொடுத்துட்ட. ஏன்னா Venkatesh தான் பாத்தீங்கன்னா ராக்கெட் ராஜாவோட அட்வொகேட்.
ம். ஆமா.
அதனால அவருக்கு அப்பவே பகை ஏற்படுது. யார் மேல? கார்த்திக் மேல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா Venkatesh இருக்க சேம் பொலிட்டிக்கல் பார்ட்டியில தான் பாத்தீங்கன்னா கார்த்திக்கும் இருக்காங்க, போஸ்டிங்லும் இருக்காரு.
ம். ம். அவர் ஒரு போஸ்டிங்லயும் இருக்கிறதா நியூஸ்.
ஸோ Venkatesh க்கு என்ன கோவம் வருதுன்னா ஒரு ஜெல்லசினஸ் வருது, அந்த இடத்துல ஒரு பொறாமை வருது. நான் வந்து ஒரு அட்வொகேட்டா இருந்து நான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருக்கேன், நான் ஒரு நபரா இருக்கேன், நீலாம் யாரு, நீ ஒண்ணுமே இல்லாத ஆளு, நீ வந்து எனக்கு ஈகரா இருக்கியா அப்படின்ற ஒரு ஜெல்லசினஸ் இந்த இடத்துல வருது. இது ரெண்டாவது. ஸோ வந்து இதே மாதிரி இது நடந்துட்டு இருக்கும் போது கார்த்திக் என்ன பண்ணிருக்காருன்னா அந்த பேனர் அடிச்சு ஒட்டுவாங்க நார்மலா. அப்படி பண்ணும்போது அந்த கட்சி பேனர் அடிக்கும் போது Venkatesh னை சேர்க்கவே இல்லை அந்த பேனர்ல. ஸோ இது மூணாவது. இது மூணாவது பாத்தீங்கன்னா Venkatesh க்கு பயங்கர கோவம் வருது. Venkatesh அட்வொகேட்க்கு செம கோவம் வருது, நம்ம பேர்ல இதை ஏன் இன்வால்வ் பண்ணல அப்படின்ட்டு அதுவே ஒரு பகையா அவங்களுக்குள்ள இருக்கு.
ம்.
ஸோ இந்த மூணு விஷயங்கள் பாத்தீங்கன்னா கார்த்திக்கும் சரி Venkatesh அட்வொகேட்க்கும் சரி ஒரு பகையா இருந்துகிட்டே வருது. இது பகையா போயிட்டு இருக்கும் போது நடுவுல பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டுட்டு கார்த்திக் என்ன பண்றாருன்னா Venkatesh அட்வொகேட்டோட டிரைவரா போறாரு இந்த இடத்துல.
ம்.
இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நிறைய.
இது ஒருவேளை பிளானிங்கா தான் இருக்குமோ இவரை மர்டர் பண்றதுக்கு?
இருக்கலாம், தாராளமா இருக்கலாம். வேணா Venkatesh அட்வொகேட் உயிரோட இல்ல, அவர் எழுந்து வந்து சொன்னா மட்டும் தான் என்ன நடந்திருக்குன்றது டீட்டெயில் ஃபேக்டர் நமக்கு தெரியும்.
ஆமா, தெரியும்.
அப்படி இல்லைன்னா அவருக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்கன்னா நமக்கு அது தெரியப்படலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா கார்த்திக் என்ன பண்றாங்க, அப்ரோச் பண்ணி போறாங்க. யாரா? Venkatesh அட்வொகேட் கிட்ட, நான் வந்து டிரைவரா உங்களுக்கு ஒர்க் பண்றேன், நம்ம எல்லாமே ஒன்னா பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ இவங்களுக்குள்ள என்ன ஆகுதுன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ற ஒரு இஷ்யூ வருது.
ம்.
ஓகேங்களா? Venkatesh அட்வொகேட் என்ன பண்றாரு, ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்றாரு. அந்த ஒரு நல நான் லேண்டு விஷயமா அவங்களுக்குள்ள டிஸ்பியூட் வருது. Venkatesh அட்வொகேட் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு பல லட்சம் கொடுக்குற மாதிரி வருது. ஆனா கார்த்திக் எப்ப போய் கேட்டாலுமே Venkatesh என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன் உனக்கு, தள்ளி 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 போயிட்டு இருக்கு.
தள்ளி தள்ளி போறது.
ஸோ இதனால என்ன பண்றாரு, கார்த்திக்கு செம்ம கோவம் வருது.
ம்.
யார் மேல? Venkatesh மேல.
ம்.
இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, நைட் அளவுல ஒரு ரவி ரவின்றவர் இப்ப இன்க்ளூட் ஆகுறாரு.
ஆமா.
இதுவும் நீங்க கண்டிப்பா நோட் பண்ற வேண்டிய விஷயமா இருக்கும் ரவி. ஏன்னா அவரும் தான் கொலை பண்ணிருக்காரு.
ஆமா.
ஆனா அதிகமா வெல்லப்படுறது யாருன்னா கார்த்திக் மட்டும்தான் கொலை பண்ணிருக்காங்கிற விஷயம் வந்துட்டு இருக்கு.
கார்த்திக்.
கிடையாது, ரவின்றவரும் கூட்டணியா இருந்து அவரும் அதுக்கு ஹெல்ப் பண்றாரு. சோ ரவி இந்த இடத்துல, கார்த்திக் இந்த இடத்துல வந்து Venkatesh, இவங்க எல்லாம் உட்காந்து, இவங்க இல்லாம இன்னும் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் உட்காந்துட்டு பார்ட்டி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுல எல்லாருமே வந்து ட்ரிங்க்ஸ் பண்றாங்க, ஸ்மோக் பண்றாங்க, எல்லா ஆல்கோஹால் திங்ஸுமே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம் அப்போ கார்த்திக் Venkatesh கிட்ட கேட்கிறாரு, என்னோட காசை நீ எப்போதான் கொடுப்ப அப்படின்ட்டு. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வருது. அந்த வாக்குவாதத்துக்கு காரணம் ரவியும் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ பரவப்பட்டு வந்துட்டு இருக்கு.
ஓ.
ஸோ ரவியும் வந்து ஏத்தி விட்டுட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ என்ன ஆகுதுன்னா இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போகுது.
ம்.
கான்வர்சேஷன் என்ன ஆகுதுன்னா கோவம் அடைகிறார். யார் கோவம் அடைகிறாரு? Venkatesh. Venkatesh கோவம் அடைகிறார். நீ வந்து என்ன வாடா போடான்னு பேசுறியா, நீ என்னை வந்து அசிங்கமா பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டு அங்கிருந்து கத்தியை எடுத்துட்டு வர்றதாக பேசப்பட்டு வருது. என்ன மாதிரினா Venkatesh தான் முதல்ல கத்தி எடுத்தாரு.
ம்.
Venkatesh தான் முதல்ல கத்தி எடுத்து யார கார்த்திகை கொலை பண்ண வர்றதாக.
கார்த்திக்க கொலை பண்ணாங்க.
ஸோ கார்த்திக் என்ன சொல்றாருன்னா, அவர் தான் என்னை கொலை பண்ண வந்தாரு, நான் என்னை காப்பாத்திக்கிறதுக்காக நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. அந்த கொலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலா நடக்கல, பிளான் பண்ணி நடந்த மாதிரி ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக ஒரு கொலை பண்றாங்க அப்படின்னும் பொழுது, இப்ப நான் உங்களை அடிக்கிறேன், நீங்க என்ன அடிக்கிறீங்கன்ற போது அதே லெவல்ல இருக்கணும்.
ம். ம்.
ஆனா இது பிளான் பண்ண ஒரு மர்டர் மாதிரி தான் இருக்கு.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
அவர் வந்து அந்த கத்தியை எடுத்துட்டு வந்து அந்த அருவாளை எடுத்துட்டு வந்து மண்டையில போட்டதுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள அவ்வளோ இறங்கியிருக்கு அவருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு பலத்த காயம் தான் ஏற்பட்டிருக்கு.
மேம், அது எடுக்கும் எதுக்கு எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனாலும் எடுக்க முடியாம விட்டுட்டு போயிட்டாங்க.
எடுக்க முடியல. ஆமா, ஏன்னா அது அவ்வளவு பலமா உள்ள இறங்கி இருக்கு அந்த மண்டை மேல. அப்போ இது வந்து ஒரு ஒரு நீண்ட காலமா இருந்த ஒரு பகைன்றது வெளிப்படையாக தெரிய வருது மக்களுக்கு எல்லாருக்குமே. ஒரு நீண்ட காலமா இருந்த ஒரு பகை, இது இன்னைக்கு வந்த பகை கிடையாது, இது நீண்ட காலமா இருந்த பகை.
ம்.
கார்த்திக் என்ன சொல்றாரு, அவர் தரப்புல இருந்து அவர் என்ன பண்ண வந்தார், ஸோ நான் வந்து கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. சரி ஓகே, கொலை பண்ணிட்டாரு கார்த்திக், கொலை பண்ணிட்டாருன்ற ஒரு விஷயத்தோட முடிஞ்சிருச்சு. ரவி அது கூட இருந்து ஹெல்ப் பண்ணாருன்றது முடிஞ்சிருச்சு.
உதவி செஞ்சார்.
ஆனா கொலை பண்ணிட்டவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்க?
நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன்.
பயப்படுவாங்க பயப்படுவாங்க ஃபர்ஸ்ட் அந்த ஸ்பாட்ல இருந்து எஸ்கேப் ஆக பார்ப்பாங்க.
ஆ, பயப்படுவாங்க.
இல்லையா நம்ம சேஃபா தப்பிக்கணும்னு போது அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ண பார்ப்பாங்க.
ம்.
இது ரெண்டு விஷயங்கள் வந்து கொலை பண்ணவங்க பார்ப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, கொலை நடந்து ரெண்டு மணி நேரம் அந்த வீட்டுல தான் இருந்திருக்காங்க.
என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
இன்னும் ரெண்டு பேரும் உட்காந்து அந்த பொணத்துக்கு பக்கத்துலயே உட்காந்துட்டு குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து ஏதோ செஞ்சோ சாப்பிட்டுருக்காங்கன்ற ஒரு விஷயம் இப்ப பரவப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது ஒருத்தர் கொலை பண்ணி இங்க இருக்காரு, இங்க இருக்காருன்னும் போது நீ வந்து சாப்பிட்டு திருப்பி ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க, ரெண்டு பேரும் சிரிச்சு பேசி ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருக்கீங்க, ட்ரிங்க்ஸ் குடிச்சு சமைச்சு வேற ஏதோ சாப்பிடுறீங்க,
செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக கொலை பண்றவங்க இப்படியா பண்ணுவாங்க?
இப்படியா பண்ணுவாங்க? செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக கொலை பண்ணிட்டாங்கன்னும் போது உடனே என்ன பண்ணணும், அவங்க ஸ்டேஷனுக்கு போய் இன்ஃபார்ம் பண்ணணும்.
ம். பதறி அடிச்சுட்டு ஓடுவாங்க.
ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக நான் பண்ணிட்டேன்றதை இன்ஃபார்ம் பண்றது வேற. ஆனா நீ டூ ஹவர்ஸ் அதே பிளேஸ்ல உட்காந்து நீ குடிச்சிட்டு இருந்திருக்கீங்க. யாரு? கார்த்திக்கும் ரவியுன்ற நபர் வந்து குடிச்சிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் கழிச்சு வீடை லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. Virugambakkam ல இருக்க அப்பார்ட்மெண்ட்ஸை.
ம்.
அந்த வீட்டுக்கு ஓனருக்கு வந்து டவுட் வந்திருக்கு. ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா அந்த வீடு பூட்ல எல்லாம் இருக்காது. அவங்க வீடு எப்பவுமே கொஞ்சம் ஓப்பன்ல வந்துட்டு போற மாதிரி தான் இருக்கும் போல, ஆள் ஆள் நடமாட்டம் போல இருக்கும்.
ம்.
அவங்க ஹவுஸ் ஓனருக்கு ஒரு கேள்வி வருது, என்னடா இது வீடு வந்து லாக்லேயே இருக்கே, என்ன விஷயம் அப்படின்ட்டு ஒரு ஸ்மெல் வருது. போக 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 ஸ்மெல் வருது.
ம்.
ஸ்மெல் வரதை பார்த்து ஸ்டேஷன் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது தெரியுது கொலை நடந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த கேப் கூட என்ன நடந்திருக்குன்னா, இந்த கார்த்திக் ரவி இருக்காங்க, திருநெல்வேலி கூட்டிட்டாங்க.
ம்.
ஸ்டேஷன்ல இவங்க என்ன பண்றாங்கன்னா, திருநெல்வேலிக்கு போயிட்டு நாங்குநேரி அப்படின்ற ஒரு ஊர்ல போயிட்டு ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆகுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு. ஆனா அந்த ஸ்டேஷன்ல இருந்தவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீ எங்கேயோ கொலை பண்ணிட்டு இங்க எதுக்கு வர, இது ஜுரிஸ்டிக்ஷனே கிடையாதே, நீ அங்க போ அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சரி, ஒரு அக்யூஸ்ட் வந்திருக்காங்கன்னும் போது ஸ்டேஷன்ல இருக்கவங்க என்ன பண்ணணும், தான் ஒத்துக்கிறான் அப்படின்னும் போது சரண்டர் பண்ணிருக்கணும் கண்டிப்பா.
என்ன பண்ணிருக்காரு? ம்.
எங்க நடந்துச்சோ அவங்களுக்கு கால் பண்ணி அவங்க கிட்ட நம்ம பண் இன்ஃபார்ம் பண்றது வேற.
இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும்.
ஆனா இங்க எதுக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஷன்ல இருந்து உங்களை அனுப்பி விட்டுருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் ஆயிருக்காங்கன்னா, ஸ்டேஷன்ல இருந்து அனுப்பிட்டாங்களே, நம்ம எதுக்கு இனிமே போகணும் அப்படின்னு ரெண்டு பேரும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த வீட்டுல துர்நாற்றம் வந்து அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சப்பதான் தெரிய வருது இவங்க திருநெல்வேலியில இருக்காங்க, அங்க போய் இவங்களே சரண்டர் ஆயிருக்காங்க.
ஓ.
அப்ப அந்த இடத்துல சரண்டர் ஆகுறாங்கன்னும் போது அங்க இருக்க போலீஸ் என்ன பண்ணணும், கண்டிப்பா அதை எடுத்து ஆக்ஷன் எடுத்து என்ன எதுவோ பார்த்து இருந்திருக்கணும்.
ம்.
ஆனா அந்த இடத்துல அவங்க சைலண்டா இருந்துட்டு நீங்க போங்கப்பா, இது ஏன் ஜூரிஸ்டிக்ஷனே இல்லைன்னு சொல்லி அனுப்புறது எந்த மாதிரி இருக்கு?
எந்த விதத்துல நியாயமே தெரியலையே.
கண்டிப்பா. அதுக்கப்புறம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு பார்க்கும்போது இப்ப விசாரணை போயிட்டு இருக்கு.
மேம், இப்போ வந்து இவ்ளோ கொடூரமா கொலை பண்றாங்க. இப்ப நம்ம ஒரு நியூஸ் சேனல் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு தினசரி ஒரு இருபது நியூஸாவது நம்ம மர்டர் இதுல பாத்துருவோம். இதெல்லாம் பார்த்து பொதுமக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, போலீஸ் உறங்குகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேக்குறாங்க. இதுக்கு உங்களோட பதில் என்ன?
ஓகே, ஒரு லே ஒரு லேமேனா நான் இருந்தேன்னா நானுமே அதே கேள்வி தான் கேட்பேன். பட் நம்ம எல்லாருமே போலீஸை தப்பா பேசுறோம், சில விஷயங்கள் அப்படி நடக்குது, சில விஷயங்கள் நீங்க சொல்ற மாதிரி போலீஸ் வந்து கேர்லெஸ்ஸாகவும் இருக்கிறாங்க, அதனால சில விஷயங்கள் மக்கள் பேசுறாங்கன்றது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் நீங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிறீங்க அப்படின்னும் பொழுது போலீஸ் எல்லாருமே எவ்வளோ ஒர்க் பண்றாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இந்த இடத்துல நான் போலீஸ் சப்போர்ட் பண்ணல, இருக்கிற ஃபேக்டர் தான் இருக்கிற மாதிரி பேசுறேன்.
ம்.
அவங்க சில டைம் இங்க டியூட்டி அங்க டியூட்டி என்னென்னமோ டியூட்டிக்கு போயிடுவாங்க அவங்க. அப்போ அவங்க ஸ்டேஷன்ல மாத்தி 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 தான் ரவுண்ட்ஸ்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது எல்லா இடமும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஒண்ணுமே இல்லை, ஒரு உதாரணம், ஒரு இடத்துல வந்து காத்தாடி விட்டு ஒரு ஒரு அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா உடனே போலீஸ் டீமே அங்க போகணும், என்ன நடந்திருக்கு என்ன பண்ணணும்ட்டு.
ம்.
அப்படி அந்த டைம் அப்போ ஸ்டேஷன்ல இருக்கிறோம் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க தான் இருப்பாங்க, நார்மல் போலீஸ் ஆஃபீஸர் தான் இருப்பாங்க. அப்படி அவங்க இருக்கும்போது நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வரீங்கன்னும் போது அவங்களும் வாங்குவாங்க. ஸோ மக்கள்லாம் கூப்பிடுவாங்க, இன்ஸ்பெக்டர் பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க, எஸ்ஐயை பார்க்கவே விட மாட்டாங்க, எப்ப வந்தாலும் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் யாருமே இல்லை, இது என்னதான் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் சொல்றாங்க.
ம்.
பட் அவங்களுக்கு வெளியிலேயே அதிகபட்சமான வேலை இருக்கு. ஸோ நம்ம வந்து மக்களா இருக்கோம் அப்படின்னும் போது கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது உங்க ஆதங்கம் எனக்கு புரியுது. நம்ம நம்மளே பாதிக்கப்பட்டு தான் ஸ்டேஷனுக்கு போகணும் போது அவங்க இல்லைன்னும் போது நமக்கு வந்து அவங்க மேலேயும் கவர்மெண்ட் மேலேயும் கோவம் வந்துருது. பட் உண்மையான விஷயம் என்னன்னா அவங்களுக்கு அவ்வளோ வேலை இருக்கு, அவ்வளோ வேலை அவங்களுக்கு இருந்தாலுமே நமக்கு என்ன அநியாயம் நடந்தா அவங்க தான் பார்க்க போறாங்க, இல்லைன்னு கிடையாது. பட் அது ஒரு டூ ஹவர்ஸோ த்ரீ ஹவர்ஸோ டிலே ஆகுது அப்படின்றதுனால மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் தப்பா சொல்றது வந்து நல்லா இல்லை அது ஆக்சுவலி.
ம்.
ஏன்னா அவங்க சைட்ல இருந்தா மட்டும் தான் நமக்கு தெரியும். நான் லேமேன் சைட்ல இருந்து தான் பேசுறேன். அவங்களுக்கு வந்து பிரச்சனை வருது அப்படின்னும் போது அவங்க ஃபீல் பண்றது, அவங்க போலீஸை நாடி வர்றது எல்லாமே நியாயம் தான். பட் இவங்க சைட்ல இருந்தும் ஒரு பர்சன்டேஜ் யோசிக்கலான்றது தான் என்னோட கருத்து.
மேம், இப்போ நம்ம Advocate Venkatesh அவர்களுடைய மர்டர் கேஸ் எடுத்துக்கிட்டாலுமே ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, கிளைண்ட்டுக்கும் அட்வொகேட்டுக்கும் கிளாஷ் ஆச்சு, அதனால தான் மர்டரே நடந்தது அப்படின்னு. இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு கிளியரான நமக்கு பாயிண்ட் ஆஃப் வியூ கிடைச்சிருக்கு.
ம்
பொதுவாவே அட்வொகேட்க்கும் கிளையண்ட்க்கும் நிறைய கிளாஷ் ஆகுதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு என்ன காரணமா இருக்கு?
நியாயமான விஷயம், நல்ல கேள்வி. ஆக்சுவலி இது மக்களுக்கு ஒரு புரிய வேண்டிய ஒரு கேள்வியா கூட இருக்கலாம். ஒரு கிளைண்ட் அட்வொகேட் அப்ரோச் பண்ணிட்டு வரும்போது அட்வொகேட் சொல்லிடுவாங்க, இது இத்தனை நாளுக்குள்ள இந்த கேஸ் முடியும், இவ்வளோ நாள் எடுக்கும், டியூரேஷன்ஸ் எடுக்கும், இவ்வளோ ப்ராசஸ் இருக்கும் அப்படின்றத. ஸோ மக்களுக்கு கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் பற்றி தெரியறதில்ல. நான் வந்து இன்னைக்கு கேஸ் கொடுத்துட்டேன், என் கேஸ் ஒன் மந்த்துக்குள்ள தீர்ப்பு வந்து எனக்கு சாதகமாக வந்துடணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
பட் கோர்ட்குள்ளே போனால் தான் உங்களுக்கு தெரியும். ஒரு கேஸ், இப்போ ஒரு உதாரணம், நீங்கள் என்கிட்ட ஒரு கேஸ் கொடுக்குறீங்க, அந்த கேஸை நான் ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் பண்ணணும்.
ம்.
அதுக்கெல்லாம் முன்னாடி அந்த அந்த கேஸை பற்றி ரிசர்ச் ஒர்க் பண்ணணும். ரிசர்ச் ஒர்க் பண்ணி நான் டிராஃப்ட் பண்ணணும். எவ்வளோ பெரிய அட்வொகேட்டாக இருந்தாலும் ரிசர்ச் ஒர்க் நாங்கள் பண்ணால் மட்டும்தான் எங்களுக்கு புரியும் டீப்பான விஷயம்.
ம்.
ஸோ ரிசர்ச் ஒர்க், இது இல்லாமல் டிராஃப்டிங். டிராஃப்டிங்ன்றது பார்த்தீங்கன்னா அது மொத்த பேஜே பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிலாக கூட போகலாம். நீங்கள் சொல்கிற கதையை வச்சு, நீங்கள் பாதிக்கப்பட்டதை வச்சு ஒரு பண்டிலாகவும் போடலாம். ஸோ அதை டிராஃப்டிங் பண்ணணும்.
ம்.
டிராஃப்டிங் பண்ணதோட முடிஞ்சுதா, செக்ஷனுக்கு போய் அதை நம்பர் பண்ணணும். ஒரு செக்ஷனில் போய் நம்பர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஆகுன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிறது கிடையாது. சில சில டைம் டிலே ஆகலாம். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு அத்தனை கணக்கான கேஸ் ஃபைல் ஆகுதுங்க. அப்படி இருக்கும்பொழுது உடனே உடனே எல்லாமே மூவ் ஆகாது. நீங்க எனக்கு ஒரு கேஸ் கொடுக்குறீங்கன்னும் போது அது நம்பர் ஆகிறதுக்கே எனக்கு குறிப்பிட்ட ஒரு நாட்கள் ஆகலாம். அதை பத்தி ஒரு அட்வொகேட் கிளைண்ட் கிட்ட சொன்னாலுமே கிளைண்ட் வந்து அந்த டைம் அப்போ ஓகே ஓகே அப்படின்னு சொல்றாங்க. இதோட நிப்பாட்டுறது கிடையாது. இந்த கூகுள் பாக்குறாங்க நிறைய கிளைண்ட்ஸ்லாம். கூகுள் பார்த்துடுறது, இல்லைன்னா ஏதாவது படிச்சவங்க மூலியமாவும் ஏதாவது அட்வொகேட் மூலியமா ரெஃபரல் மூலியமா தெரிஞ்சிடுறாங்க.
ம்.
அவங்க எத்தனை நாளுக்குள்ள முடியும்ன்றாங்க, நீங்க என்ன நம்பரே பண்ணிட்டு இருக்கீங்க இவ்வளவு நேரம்ன்றாங்க. சரி, நம்பரே பண்ணிட்டாங்க, ஒரு மாசம் கழிச்சு நம்பர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்பர் ஆன உடனே ஜட்ஜு எடுத்து தீர்ப்பு கொடுத்துருவாங்களா?
ம்.
எத்தனை கணக்கான கேசஸ் இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் இயரிங் வரும். ஃபர்ஸ்ட் இயரிங் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க என் மேல கேஸ் போடுறீங்கன்னா எனக்கு யாரு தெரிவுபடுத்துவா, எனக்கு யாரு நோட்டீஸ் அனுப்புவா? அப்ப கோர்ட் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா நோட்டீஸ் அனுப்ப சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த நோட்டீஸ் போய் எனக்கு டெலிவரி ஆகணும். அது டெலிவரி ஆக எனக்கு எத்தனை மாசம் ஆகும்? கண்டிப்பா ஒரு மாசமாச்சும் ஆகுமா ஆகாதா?
நிச்சயமா.
நோட்டீஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நான் அப்பியர் ஆவேன். நான் அப்பியர் ஆயிட்டு நான் என் அட்வொகேட் அப்பியர் ஆவேன். நான் அட்வொகேட் அப்பியர் ஆயிட்டு நீங்க என்ன கேஸ் போட்டிருக்கீங்களோ அதுக்கு எதிர்த்தரப்பா நான் ஒரு கண்டிப்பா என் வாதத்தை வைப்பேன்.
ம். ம்.
அதை கோர்ட் பார்க்கணும். அதுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எவிடன்ஸ் பார்க்கறது, விட்னஸ் எடுக்கிறது, ஆர்கியூமெண்ட்ஸ் பண்றது, எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்.
யப்பா! ஒரு கேஸ் போகணும்னா இவ்ளோ
ஓகே, தீர்ப்பு வந்துடுது, உங்களுக்கு சாதகமாவே தீர்ப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆர்டர் காப்பி கையில் எடுக்கணும்ல, அது உடனே ஆர்டர் காப்பி நீங்க கையில் எடுக்க முடியுமா?
ம்.
முடிக்க முடியாது. அந்த ஆர்டர் காப்பிக்கு சிஏ போடணும். அந்த சிஏ போட்டுக்கு திருப்பி செக்ஷன் ஒர்க் மாதிரி தான். அந்த செக்ஷன் ஒர்க்கை ஃபாலோ பண்ணி திருப்பி அதை எடுக்கணும். அப்போ இதுலேயே ஒரு நாள் ஆயிடுது.
ம்.
ஸோ அதில் வர மிஸ்கம்யூனிகேஷன் தான் இது. ஒரு கிளைண்ட்க்கும் அட்வொகேட்க்கும் முக்கியமாக வர மிஸ்கம்யூனிகேஷன் என்னன்னா, என் கேஸை இத்தனை வருஷமா எடுத்துட்டு இருக்காங்க, இத்தனை நாளா எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து என் மேல அக்யூசிஷன் வைக்கிறீங்க, அதை எப்படி கோர்ட் நம்பணும்?
ம்.
எல்லா சைடுமே கோர்ட் வெரிஃபை பார்க்கணும்ல. கோர்ட்டுக்கு உங்களுக்கு கூட நான் அக்யூஸ்டா இருக்கலாம், கோர்ட்டுக்கு நான் எப்படி அக்யூஸ்டா இருப்பேன்? கோர்ட் எல்லா சைடும் வெரிஃபை பண்ணி மட்டும் தான் தீர்ப்பு கொடுப்பாங்க. அது கொடுக்க டிலே ஆக தான் செய்யும். Because எவ்வளோ ப்ராசஸ் இருக்கு இதுல, எவ்வளோ ஓல்சமான ப்ராசஸை ஒரே மந்த்ல முடியணுன்றது சாத்தியம் இல்லாததுங்க. அப்படி பண்றாங்கன்னும் போது கண்டிப்பா அது நீதி வெல்லணுன்ற மாதிரி கிடையாது.
ஓ, அப்போ ஒரு கேஸ் டிலே ஆகுறதுக்கு இவ்வளவு காரணங்கள் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா எடுத்தோம் கவுத்தோம் பண்ற விஷயம் கிடையாது இது. எவ்வளோ ப்ராசஸ் ப்ராப்பரா பண்ணா மட்டும்தான் நமக்கு கடைசியா நமக்கு என்ன ஆகுதுன்றது இருக்கு.
மேம், ஒரு பெண் அட்வொகேட்டா உங்களுக்கு, ஒரு பெண் வழக்கறிஞரா உங்களுக்கு இதனால பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கா? ஒரு கேஸ் எடுத்து நீங்க என்ன இவ்வளவு லேட்டா முடிக்கிறீங்க, இந்த நச்சரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
கண்டிப்பா ஒரு பெண் வழக்கறிஞரா கேட்டீங்கன்னா, இப்போ நான் வந்து இந்த இடத்துல ஃபெமினிசமா பேசல, ஆண் பெண்ணுன்ற வேறுபாடை பத்தியும் நான் பேசல.
ம்
இப்போ நான் ஒரு பெண் வழக்கறிஞரா இருக்கேன் அப்படின்னும் பொழுது என்கிட்ட ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னும் பொழுது அவங்க வந்து ஸ்டார்டிங் நல்லா பொறுமையா தான் பேசுவாங்க. ஓகே ஓகே மேம் நீங்க சொல்றதுதான் அப்படின்வாங்க. பட் அவங்க கேஸ் ஆப்போசிட்டா ஆனாலோ இல்லை எதுனா தவறுதலா போய் முடிஞ்சாலோ கிளைண்ட் என்ன பண்றாங்கன்னா எங்களே கொஸ்டின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, எங்களே பயமுத்த ஆரம்பிக்கிறாங்க, ஹராஸ்மெண்ட் பண்றாங்க. ஈவன் ஒரு ஃபீமேல் அட்வொகேட்டா இருந்தாலுமே we are facing that harassment.
ம் ஆனா இது ஒரு ஆண் வழக்கறிஞருக்கு பண்றது கிடையாது.
அதிகபட்சம் வராதுங்க. ஏன்னா ஒரு ஆண் வழக்கறிஞரா இருக்கும் பொழுது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க மீறி கேட்க முடியல. பட் ஒரு பெண் வழக்கறிஞரா இருக்கிறாங்க அப்படின்னும் போது மேபி இந்த வீடியோ ஒரு அட்வொகேட் ஒரு ஃபீமேல் பார்த்திருந்தாலுமே அவங்களுக்கு புரியும். கிளைண்ட் வந்து ஸ்டார்டிங்ல பொறுமையா பேசுறதுக்கும் அந்த கேஸ் ஜெயிக்கலன்னும் போது அவங்க பேசுற விதமும் டோட்டலி மாறும். So even a female advocate sometime face ஹராஸ்மெண்ட்ன்றதை நான் சொல்ல வரேன்.
ம் மேம், மிக தெளிவா சொன்னீங்க, புரியுற மாதிரி விளக்கமா சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.